Okay, so Arab invasion and Ghazni Ghazni attack, சரிங்களா? ஸோ இதுதான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்க ட்ரைபார்டைட் ஸ்ட்ரகிள்னு சொல்லுவாங்க. கன்னோஜில் கன்னோஜ் பிடிக்கிறதுக்காக நிறைய பேர் சண்டை போட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சாப்டர் தான் இது, சரிங்களா? ஸோ பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரம்லேருந்து ஆயிரத்தி இரநூறு ஏடி வரைக்கும் நடந்துச்சு. This period is called age of கான்ஃபிளிக்ட்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சண்டை போட்டுருப்பாங்க, சரிங்களா? This period saw break down of tripartite powers into many smaller kingdom. நிறைய சின்ன சின்ன கிங்டம் வர ஆரம்பிச்சிச்சு. They were replaced by with the smaller kingdom all over the country, சரிங்களா? அந்த மூணு பெரிய இதுவும் உடஞ்சி சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிருச்சு. Disintegration of Pratihara, rise of various Rajput states and various Rajput dynasty உருவாக ஆரம்பிச்சிருச்சு. This period witness rise of Turkish states and their march towards the north western border of India and West Asia. Turkish states வந்து இந்த சைடு படையெடுக்க ஆரம்பிச்சாங்க, நார்த் வெஸ்ட் பத்தி, இந்தியாக்குள்ள வர பத்தி. பாருங்க, இதுதான் இங்கே கசனோயிட் எம்பையர் இருக்கு, சரிங்களா? Kashmir, Indo Sahi kingdom, Multan, Sindhu, Gujar, Solanki dynasty, Chauhan kingdom, Gurjara Pratihara, Pala empire, come Kamarapur, Rathra, Chandela, Paramara, Solanki, western Chalukya, Chola empire இங்கே ஃபுல்லாகவே, ஈஸ்டர்ன் சாளுக்கியா, கலிங்கா, பானா, சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு. அனுராதபுரா படிச்சோமா? அனுராதபுரா பற்றி படிச்சோமா? ஸோ இப்படிதான் இது ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு ரீட் பண்ணிக்கிங்க. அப்போ உங்களுக்கு கான்டெம்பரரியாக படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா டஃபாக தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ these Turkish states பார்த்தீங்கன்னா துர்க்கிஷ்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா ரூத்லெஸ் இந்த எக்ஸ்பான்ஷன் பாலிசி, விரிவாக்கம் பண்ணிட்டே போகிறாங்க. பிளண்டரிங் பண்ணுவாங்க, சரிங்களா? கொள்ளையடிப்பாங்க, சரிங்களா? எப்பெல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க அப்பெல்லாம் வந்து கொ- கொள்ளையடிப்பாங்க. அவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வாருக்கு வந்து குதிரைகள் தான் யூஸ் பண்ணுவாங்க, horses. And unique method of warfare which was combination of rapid advance and retreat with lightning raids, சரிங்களா? அடிச்சுட்டு உடனே திரும்பிடுவாங்க, புரிஞ்சுங்களா? அப்புறம் வந்து இவங்க திரும்பி போறாங்கன்னு நினைச்சது திருப்பி அடிக்க வருவாங்க. இதுதான் துர்க்கிஷ் ஸ்டைலில் வந்து அடிக்கிறது, சரிங்களா? இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா arrival of Turk and their advances rise are getting overlooked and there was no struggle occurring North India, சரிங்களா? நார்த் இந்தியாவில் வந்து அமைதியாக இருந்துச்சு அங்க, சரிங்களா? பவர் ஸ்ட்ரகிள் இருந்திருக்கு உங்களுக்கு நார்த் இந்தியாவில். அந்த இவங்க அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க, அந்த ட்ரைபார்டைட் ஸ்ட்ரகிள் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ எங்க ஒரு சண்டை நடக்கும் அங்க வந்து என்னது பலம் இருக்காது, எல்லாமே அடிச்சுக்கிட்டு உங்களோட இது வந்து கம்மியாயிடும். Smaller kingdoms were in forming united again front against Turkish attack, சரிங்களா? எல்லாம் சேர்ந்துலாம் போராடல டர்க்கிஷ்க்கு எதிராக.
அரபன் இன்வெஷனா இஸ்லாம் உங்களுக்கு தெரியும், Mecca, Saudi Arabia, founder Prophet Muhammad. His teaching வந்து உங்களுக்கு என்னது made the wealthy Meccan in his enemies. அது தெரியும் உங்களுக்கு, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. Migrate to six twenty two A D, அதுதான் வந்து உங்களுக்கு என்னது ஹிஜ்ரி ஆண்டாக சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ அப்போ ரிட்டர்ன் டு மெக்கா வந்து ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஏடியில் வந்து மூவ் ஆயிட்டார். The follower of Muhammad establish an empire called Caliphate. இதுதான் சவுதி அரேபியா இங்கே இருக்கா? சரிங்க, இதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மெதீனா, மெக்கா, மெதினா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உம்மையத், அப்பாசித் வேறு கலிஃபா இருப்பாங்க. அவங்க தான் வந்து இஸ்லாம் வந்து கன்கோஸ்ட்ல வந்து கொண்டு போய் ஸ்ப்ரெட் பண்ணாங்க. செவன்டீன் டுவெல் ஏடியில வந்து Muhammad bin Qasim the commander of Umayyad, உம்மையதோட ஒரு கமாண்டர் தான் முகமது பின் காசிம். அவர் என்ன செய்யறாரு, சிந்தை வந்து இன்வைட் பண்றாரு. சரிங்களா? Invaded Sindh and kill Dahir, அதோட மன்னர் பேர். சரிங்களா? Its ruler he extended his conquest to Multan. முல்தானுக்கு போறாரு and organise administration of Sindh கொண்டு வராங்க. The people of Sindh got status of dhimmis. சரிங்களா? இஸ்லாமிய ஆட்சி கீழே வந்து மற்றவங்களுக்கு வந்து என்னது ஜிம்மிஸ்ன்னு சொல்லுவாங்க, protected people. There was no interference in the life and the property of people of the. சரிங்களா? After some time Muhammad bin Qasim was recalled by the Caliph. திருப்பி கூப்பிட்டு அழைக்கப்பட்டார். சரிங்களா? இந்தியாவோட இன்டர்ஃபரன்ஸ், அரபோட இன்டர்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா Arab could not expand further into India due to presence of powerful Pratihara kingdom on the western edge of India. Pratihara வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாங்க, அதனால அவங்களால முடியல. With inclusion of Sindh into Arabia, a number of travelers started going to Sindh. அங்கிருந்து அரபுல இருந்து சிந்துக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. The diffusion of Indian knowledge started. இந்தியாவில நாலேஜ் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சது. Medicine astronomy were subject learn by Arab. சரிங்களா? அரப் என்னது மெடிசன் அஸ்ட்ரானமியும் கத்துக்கிட்டாங்க. இந்த Indian numerals இந்த Arabic form was taken by the travelers in Europe. Travelers to Europe. அரபிக்காரங்க தான் வந்து இந்தியன் நியூமரல்ஸ் வந்து யூரோப்புக்கு எடுத்துட்டு போனாங்க. நைன்த் சென்ச்சுரி ஏடி அந்த அப்பாசிட் கலிஃபேட் டிக்ளைன். சரிங்களா? அப்பாசிட் கலிஃபேட் வீழ்ச்சி அடைஞ்சு. Turkish governor establish independent kingdom of Caliph become large largely rule ritual authority. சரிங்களா? கலிஃபாத்துடைய வீழ்ச்சியோட சேர்த்து அந்த கலிஃபாங்கிறது வந்து ஒரு ஒரு சமுதாயத்துக்கு உண்டான ஒரு அத்தாரிட்டியா மாறிடுச்சு. ஒன் ஆஃப் those governors பார்த்தீங்கன்னா அக்தீன் சொல்லுவாங்க, ஹூஸ் கேபிட்டல் வாஸ் கஸ்னி. சரிங்களா? அக்தீனோட கேபிட்டல் தான் Ghazni. His successor was Sabuktigin and he wanted to conquer India from north west. North west வந்து இந்தியா வந்து ஜெயிக்கணும்னு இருந்திருக்காரு. He conquered Peshawar, Pakistan by defeating Jayapala ruler. But his raid did not produce a lasting effect. Sabuktigin was succeeded by his son, son Mahmud. Mahmud வந்து சப்துதீனுக்கு அப்புறம் வந்திருக்காரு. Mahmud of Ghazni nine ninety seven to nine thirty. சரிங்களா? He was son of Sabuktigin, founder. சரிங்களா? Mahmud of Ghazni is considered as a great Islamic hero for his role in protecting and preserving Islam from constant, constant attack of Central Asian tribes. சரிங்களா? சென்ட்ரல் ஏஷியன் ட்ரைப்ஸ் வந்து அதை வந்து அவர் தான் காப்பாற்றினார். He saved he said to be have made seventeen raids into India. இந்தியாவில் வந்து பதினேழு தடவை ரைட் பண்ணிட்டார். At the time of his incursion, the Hindu Shahi kingdom was the frontier of India, the extended from Punjab to Kabul. அப்போ வந்து இங்க யார் வந்து இது பண்ணாங்க அப்படின்னா ஹிந்து சாஹி கிங்டம் தான்.
இந்த இது, சரிங்களா? இங்கிருந்து அட்டாக் அட்டாக் பண்ணுவாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கஸ்னி பேட்டில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டில் ஆஃப் வாஹின், பேட்டில் அக்கா பேட்டில் ஆஃப் பெஷாவர்னு சொல்லுவாங்க. இது தௌசண்ட் ஒன்ல fought against Hindu Shahi army of Jayapala near Peshawar. Jayapala was defeated and is believed that the Jayapala burned himself into funeral pyre. அவர் அவரே வந்து உயிர் மாத்தி மாய்ச்சிக்கிட்டாரு. செகண்ட் பேட்டில் ஆஃப் வாஹின் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன்ல was fought between Mahmud of Ghazni and Anandapala, son of Jayapala. Fought at Peshawar near Indus River. Anandapala was defeated and Mahmud devastated the capital. சரிங்களா? அவர் வந்து கேபிட்டல் வந்து கொளுத்திட்டு போயிட்டார். அது attack on Kashmir thousand fifteen. Mahmud lost the battle mainly due to weather கண்டிஷனால அங்கே அந்த பேட்டில் வந்து லாஸ் ஆனார். ஆனால் அட்டாக் ஆஃப் மதுரா அண்ட் கனோஜ் ஆயிரத்தி ஆயிரத்தி பதினெட்டு Mahmud sacked and plunder the two cities. ரெண்டு சிட்டிஸ் வந்து என்னது பிளண்டர் பண்ணிட்டாரு. Defeated the Chandela king of Kannauj. Attack on லாகூர், சரிங்களா, thousand twenty one annex by Mahmud of Ghazni, சரிங்களா, அனெக்ஸ் பண்ணிட்டாரு. அதர் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லெவனில் Mahmud raided Narkot Punjab hills Tanashpan டெல்லியில். தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல Mahmud raid Gujarat. March Multan across Rajputana, defeated Solanki kingdom. Bhimadeva ஒன்னை வந்து இது பண்ணிட்டாரு. அதே மாதிரி வந்து எனக்கு இப்போ ஃபேமஸ் ஸ்வாம் சோமநாத் டெம்பிள் வந்து சூறையாடிட்டார். Mahmud thus extended his kingdom might and influence from the Caspian Sea to Punjab, Samarkand city into Gujarat. Mahmud was considered hero of Islam by medieval historians, சரிங்களா? ஸோ ரொம்ப பெரிய ஆட்சியில வந்து இவர் வச்சிருக்காரு. பாருங்க, இதுதான் தெரியுதா? கஜினி இங்கிருந்து வருதா? ஸோ ஒன்றும் பாருங்க, காஷ்மீர், பெஷாவர், மதுரா, கன்னௌஜ், கவாலியர், சோமநாத் இது வரைக்கும் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. ஓகேவா? சரிங்களா? சோம்நாத் டெம்பிள் ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand twenty five Mahmud Mahmud Ghazni was with his follower of thirty thousand forces raid Somnath temple. முப்பதாயிரம் குதிரைப்படையோட வந்து உள்ள வந்துடுறாரு. சோம்நாத் டெம்பிள் பார்த்தீங்கன்னா சிவாக்கு டெடிகேட் ஆனது. லொகேட் கத்தியவார் ரீஜன் சௌராஷ்டிரால இருக்கு. Renowned for its wealth and prestige. அந்த காலத்துல வந்து இதெல்லாம் வந்து செல்வம் எல்லாம் வந்து இதுல தான் வந்து பதுக்கி வைப்பாங்க, சரிங்களா? ஏன்னா திருடங்க வந்து கோயிலுக்குள்ள வரமாட்டாங்கிற மாதிரி ஒரு இது, சரிங்களா? More than fifty thousand defenders lost their life. ஐம்பதாயிரம் பேருக்கு மேல வந்து இறக்கப்பட்டாங்க. Mahmud broke the Shivalingam and had parts of it brought back to Ghazni. சிவலிங்கத்தை ப்ரோக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாரு, சரிங்களா? சோம்நாத் டெம்பிள் குஜராத்ல இருக்கு, Saurashtra. Firdausi was his poet and author of Shahnama, சரிங்களா? இதெல்லாம் முக்கியம் உங்களுக்கு. அந்த பேரு, ஆத்தர், என்ன எழுதியிருக்காரு, இது கண்டிப்பா கொஸ்டின்ஸ் இருக்கு, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியும் கேட்டிருக்காங்க. Albani from his court wrote Kitab ul Hind, சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து மஹமூத் கஸ்னியோட கோர்ட்ல இருக்காங்க. Mahmud changed the political situation of India by capturing Punjab and Multan. He paved way for Turks and Afghans to make further incursion. ஏன்னா வந்து எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இல்ல போயிட்டாரு. அப்ப இனி வரவங்களுக்கு எல்லாம் ஈஸியா தான் இருக்கும், சரிங்களா? யார் யார் வந்தாங்க? துர்க்கும் ஆப்கானிஸ்தானும் ஆப்கான்ஸும் வந்ததுக்கு ஈஸியா தான் இருந்துச்சு.
By defeating the frontier kingdom of Hindu Shahi, he made India defenseless. சரிங்களா? பார்டர்ஸ் வந்து டிஃபென்ஸ்லெஸ்ஸாக மாத்திட்டார். He drained the resources, manpower in India through his constant raid, which made further further future inroad easier. பதினெட்டு தடவை நம்ம வந்து ரைட் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அப்ப என்ன ஆகும்? வெல்த் ஃபுல்லா போச்சா, அப்ப சம்பளம் கொடுக்க முடியாது, நிறைய பேர் செத்துட்டாங்க. ஸோ நிறைய படை வீரர்கள் இல்லை. அப்ப என்ன செய்வாங்க? அடுத்த த- தலைமுறை வரைக்கும் நீயும் வந்து லேட் ஆகும், பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். அப்ப என்ன, ஒரு பலவீனமானவங்களா இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல சான்ஸா துருக்கும் ஆப்கான்ஸும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. Mahmud died in thousand thirty. சரிங்களா? அடுத்து Mahmud Ghori. Ghori was vassals of Ghazni, குறுநில மன்னர் மாதிரி, வசல்ஸ் சீஃப்னு சொல்லுவாங்க கீழே. சரிங்களா? They became independent after death of Mahmud. சரிங்களா? அந்த அடிமை இந்த மாதிரி அவங்க வந்து இண்டிபெண்ட் ஆயிட்டாங்க. Many historians asserted that actual founder of the Islamic empire India was Muhammad Ghori. இவர் தான் ஆக்சுவல். ஆனா அவர் தான் ஃபர்ஸ்ட் விதை போட்டது, இவர் தான் வந்து வளர்த்தி விட்டுருக்காரு. After death of Mahmud, Muizzuddin Muhammad Ghori brought Ghazni under his control. கஸ்னியை வந்து அவர் கீழே கொண்டு வந்துட்டாரு. After cementing his position, he set to sight of India. India பக்கம் அவர் பா- பார்வை திரும்புது. Muhammad Ghori did not want to just raid like Mahmud. சரிங்களா? அவர் என்ன நினைக்கிறாருன்னா இந்தியாவை ஜெயிக்கணும், conquer and extend empire into India, இந்தியாக்குள்ள எம்பையரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவர் தாட்டா இருக்கு. இனிஷியல் அட்டாக் பார்த்தீங்கன்னா கோரியர் பார்த்தீங்கன்னா thousand seventy thousand hundred seventy five ஏடியில் capture Multan, occupied whole of Sindh. சிந்து கிட்ட வந்து ஃபுல்லாக வந்து கேப்சர் கேப்சர் ஆயிட்டார். தௌசண்ட் ஒன் எயிட்டி சிக்ஸ்ல he attack Punjab and capture from Khusru Malik. சரிங்களா? அடுத்து பேட்டில்ஸ் ஆஃப் டெரைன் முக்கியமானது, thousand one ninety one ninety two. சரிங்களா? The Hindu princes, citing the grave problem, made a conference and Chauhan king Prithviraj Chauhan. சரிங்களா? எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு படையை திரட்டுறாங்க. Prithviraj defeated Muhammad Ghori in first battle of Tarain nine thousand ninety one. இதுல பிருத்திவிராஜ் சௌஹான் ஜெயிக்கிறாரு, கோரி தோத்துறாரு. புரிஞ்சுங்களா? Muhammad Ghori was humiliated by his defeat and started serious preparation. He gathered one lakh twenty thousand men and marched on Lahore. திருப்பி வந்து அவர் வர்றாரு. He here he asked Prithviraj Chauhan to accept his supremacy and convert to Muslim. இஸ்லாத்துக்கு மாற சொல்லி இது பண்றாரு. Prithviraj with a large army himself, which had thousands of horses, elephant, a large number of foot soldiers, refused to demand of Ghori. அவர் வந்து ஒத்துக்கல. In the second battle of Tarain, Prithviraj Chauhan defeated by Muhammad Ghori and killed uh, later. தோற்கடிக்கப்பட்டார், அப்புறம் கொல்ல- கொல்லப்பட்டார். Post second battle of Tarain. After second battle of Tarain, a Muslim kingdom was established in India. இப்பதான் வந்து முஸ்லிம் கிங்டம் வருது உள்ள. Muhammad Ghori then left to conquered parts under his favourite general Qutbuddin Aibak. இந்தியாவுக்கு வந்து குதுபுதீன் ஐபக் வந்து விட்டுட்டு போயிட்டார். சரிங்களா? Aibak occupied Meerut and Delhi. Aibak என்ன செய்யப்பட்டிருக்கு? அவருக்கு வந்து கீழே வந்து வந்துருச்சு. ஐபக் கீழே மீரட் அண்ட் டெல்லி வந்துருச்சு. Thousand one ninety four, Aibak set to the ground for another Muhammad Ghori invasion to into India. This invasion was against Gahadavala ruler Jayachandra. சரிங்களா? The Battle of Chandeshwar was fought against Jayachandra. He was defeated and by the force of Aibak and Ghori, and Kannauj was captured. Kannauj தான் முக்கியமானது, அதை வந்து பிடிச்சிட்டாங்க. ஓகேவா? சரி, உங்களுக்கு ஒரு கான்செப்ட் புரிஞ்சு எப்படி வந்து இஸ்லாமிக் கிங்டம் உள்ள வந்துச்சு, ஒரு கான்செப்ட் புரிஞ்சா? ஸோ ஐபக் வந்து டெல்லி சுல்தானோட ஃபர்ஸ்ட், சரிங்களா? ஸோ அது அவர் இது இது கோரி கீழே தான் இருக்காரு. சரிங்களா?